Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, idli, dosa, chapathi, சாதம் எல்லாத்துக்குமே ஒன்று வச்சா போதும், நம்ம நைட்டு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கறி குழம்பு டேஸ்ட்டில் urulaikilangu kulambu தான் பார்க்க போகிறோம். இது வைக்கிறது ஈஸியாக வச்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் நான் 2 பட்டை, ஒரு 3 லவங்கம், ஒரு பாதி அளவுக்கு அன்னாச்சி பூ, ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாக பார்த்திங்கன்னா சோம்பு வச்சுருக்கேன். இதை தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், அதை சேர்த்துட்றேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்றேன். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது பச்சை வாசனை போக வதக்கலாம். இப்போ இதில் நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய சைஸு, அதை சேர்த்துக்கிறேன். இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறேன், கல் உப்பு. இப்போ தக்காளி நல்லா நமக்கு வதங்கி கொடுக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போ இது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போயிடுச்சு. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். ஜாரில் நான் ஒரு அரை மூடி அளவுக்கு சின்ன தேங்காய் அரை மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது இப்போ நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் மிக்சி கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு, ஏன்னா குழம்பு திக்காகும் பொட்டுக்கடலை போட்டுறதுனால. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் 3 உருளைக்கிழங்க வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம urulaikilangu kulambu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.